ஏழைகளை பராமரிப்பதிலும் நீதி. கடைசியாக மகிழ்ச்சியின் கிரீடம் ஐயாவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று தெசலோனிக்கேயர் ரெண்டு பத்தொன்பது கூறுகிறது, எங்களுக்கு நம்பிக்கையும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கிரீடமாய் இருப்பவர்கள் யார்? நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது அவருடைய சந்நிதியிலே நீங்கள் அல்லவா அப்படி இருப்பீர்கள். ஆம், ஐயாவுக்கு மகிழ்ச்சியின் கிரீடத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். இந்த மகிழ்ச்சியின் கிரீடம் யாரிடமிருந்து வருகிறது? சபையின் அங்கத்தினர் மூலமாக வருகிறது. அவர்களே அவருக்கு மகிழ்ச்சியின் கிரீடம். தேவனுடைய ஊழியர்கள் அனைவரும் அவருக்கு மகிழ்ச்சியின் கிரீடம். எவ்வளவு அழகான ஒரு ஆர்கனைசேஷனை அவர்கள் எழுப்பும்படி ஆண்டவர் செய்திருக்கிறார். What a witness to see all these servants of God bringing ten thousand churches and winning thousands of souls. ஒவ்வொருவரும் அவருக்கு மகிழ்ச்சியை கொண்டு வந்திருக்கிறீர்கள். ஒவ்வொரு ஆத்துமாவும் மகிழ்ச்சியை கொண்டு வரும்படி ஆண்டவர் செய்திருக்கிறார். இது மிகப்பெரிய பொக்கிஷம். இந்த மகிழ்ச்சி பெருகும், இந்த மகிழ்ச்சி பெருகும், உங்களுக்கு பெருகும். Everyone will be together and each one will be a joy to each other in the administration, in the organization and in the church. எல்லாரும் ஒரு மனமாய், இந்த சபை ஒரு மனமான சபை, மகிழ்ச்சியை கொண்டு வரும் சபை, சத்தியத்திற்குரிய சபை என்று எப்பொழுதும் இருக்கும்படி ஆண்டவர் செய்வார். அப்படிதான் போதகர் ஐயாவுக்கு, பிஷப் ஐயா அவர்களுக்கு, ஃபாதர் பிஷப் ஐயா அவர்களுக்கு மகிழ்ச்சியின் கிரீடத்தை ஆண்டவர் கொடுத்தார். மகிழ்ச்சியின் கிரீடம் உங்களுக்கு தொடர்ந்து அது வரும். பல வருடங்களுக்கு முன்பதாக ஒரு சரித்திரத்தை, மன்னிக்கவும், ஒரு கதையை ஒருவர் எழுதியிருந்தார். இயேசு சுவாமி உயிரோடு எழுந்த பிறகு பரலோகத்துக்கு போனார். போன பொழுது தூதர்களாம் ஓடியாந்தாங்க. அவர் சரீரத்தில் இருக்கும் காயங்களை எல்லாம் பார்த்தார்கள். ஐயோ, எவ்வளவு பாடுபட்டு இருக்கிறீர், ஜனங்களுக்காக எவ்வளவு பாடுபட்டிருக்கிறீர், இதையெல்லாம் ஜனங்களுக்கு சொல்வது யார்? நீங்க வந்துட்டீங்க இங்க, இனி உலகம் எப்படி இதை அறிந்து கொள்ளும் என்றார்கள். அவர் சொன்னார், என் சீஷர்கள் எல்லாருக்கும் சொல்லுவார்கள் என்று. அப்பொழுது அவர்கள் சொன்னார்கள், சீஷர்கள் சொல்லாமல் போய்விட்டால் என்ன நடக்கும் என்று. அவர் சொன்னார், இல்லை இல்லை, என் சீஷர்கள் என்னை கைவிட மாட்டார்கள். எல்லாரும் ஒரு மனமாய் நான் பட்ட பாடுகளை, சிந்தின ரத்தத்தை குறித்து எல்லாருக்கும் சொல்லுவார்கள், ரட்சிப்பை கொண்டு வருவார்கள் என்றார்.
அவருடைய சீஷர்களை பாருங்கள், அவர்கள் உலகத்தையே தலைகீழாக மாற்றினார்கள். இனி வரும் நாட்களிலே அப்படிப்பட்ட கிருபை கர்த்தர் சபைக்கு கொடுத்து இந்த தேசமே தலை கீழாக கர்த்தருக்கென்று மாறும்படியாக ஆண்டவர் கிருபை செய்ய போகிறார். அதற்கு மகிழ்ச்சியின் கிரீடத்தை ஃபாதர் பிஷப் தரித்திருக்கிறார். அந்த மகிழ்ச்சியை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார், உங்கள் குடும்பத்திற்கும் கொடுப்பார். நீதிமொழிகள் இருபது ஏழு கூறுகிறது, நீதிமான் தன் உத்தமத்திலே நடக்கிறான், அவனுக்கு பிறகு அவன் பிள்ளைகள் பாக்கியவான்களாக இருப்பார்கள். He has labored, but you will have the increase. He has suffered, but you will have the reaping. He has sown in tears, you will reap with joy. என்னுடைய வாழ்க்கையிலும் என் தந்தை ஆண்டவரிடம் போன பிறகு நான் அழுதேன். ஆண்டவரே, இத்தனை லட்சம் மக்களை என் தந்தை உம்மிடம் வழி நடத்தி இருக்கிறார்கள். அவரிடம் ஜெபத்திற்காக அவர்கள் போன் பண்ணுகிறார்கள், லெட்டர் எழுதுகிறார்கள். இனி யார் இந்த லட்சங்களை சுமப்பது? Who will carry these millions, Lord? Who will carry these millions? I cried and cried. இருபது நா இருபத்தி மூன்று நாட்கள் எனக்கு தூக்கமே இல்லை. அதன் பிறகு ஆண்டவர் எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெளிச்சத்தை கொடுத்தார், தரிசனத்தை கொடுத்தார். இயேசு வந்து, என் மகனே, இனி உன் தந்தை போய்விட்டார்கள், இனி நானே உனக்கு தகப்பனாயிருப்பேன். I will be a father to you. I will speak to you. நான் உனக்கு செய்ய வேண்டியதை சொல்லுவேன், நீ அதை செய்தால் போதும், நான் எல்லா ஜனங்களையும் சுமப்பேன். I will carry all the people. I will carry all the missions. I will carry every responsibility. அப்படியே ஆண்டவர் இன்று வரைக்கும் பதினாறு வருடங்களாக செய்து வந்திருக்கிறார். அதன் பிறகு பாருங்கள், பதினைந்து ஜெபகோபுரமாக இருந்த ஊழியம் இன்று நூற்றி இருபது ஜெபகோபுரமாக உயர்ந்திருக்கிறது. டெல்லியிலே ஜெபகோபுரம், இஸ்ரேலிலே ஜெபகோபுரம், இன்னும் பொதுக்கூட்டங்களிலே ஜனங்கள் ஐந்து லட்சம் மக்கள் கூடும்படியாக ஆண்டவர் ஆசீர்வாதம். காருண்யாவிலே உயர்ந்த ஸ்தானம், என்ரோல்மெண்ட் டபுளாக மாறியது, ஏ பிளஸ் பிளஸ் கிரேட் வந்தது. சீஷாவை ஆரம்பித்து ஏழைகளை பராமரிக்க ஆண்டவர் எனக்கு வழிநடத்துதலை கொடுத்தார். அத்தனையும் ஆசீர்வதித்தார். மல்டிப்ளிகேஷன் பியாண்ட் எக்ஸ்பெக்டேஷன். அவள் போட்ட விதை இனி பலன் தரும். உங்கள் மூலமாக ஒரு போராட்டம் இல்லாமல் கர்த்தர் பெருக்கத்தை கட்டளையிடுவார். கர்த்தரே உங்களுக்கு தகப்பனாயிருப்பார். ஏனென்றால் ஆண்டவர் அவர்களுக்கு இந்த ஐந்து கிரீடங்களையும் கொடுத்து அவர்களை கனம் பண்ணி வைத்திருக்கிறார். அதன் பலனை நீங்கள் அனுபவிப்பீர்கள். மகிழ்ச்சியின் கிரீடத்தை அனுபவிப்பீர்கள். ஒருவர் மூலம் ஒருவர் மகிழ்ச்சி. நீதியின் கிரீடத்தை நீங்கள் சுமப்பீர்கள். இன்னும் மகிமையுள்ள வாடாத கிரீடத்தை சுமந்து லட்சக்கணக்கான ஆத்துமாக்களை ஆண்டவரிடம் கொண்டு வருவீர்கள். ஜீவ கிரீடத்தை சுமந்து ஆண்டவர் சோதனைகளிலிருந்து தப்ப உதவி செய்வார். இன்னும் ஜெயத்தின் கிரீடத்தை கொடுத்து you will have victory after victory after victory. No more tears. அப்பா இருக்கும் பொழுது நீங்கள் எவ்வளோ போராட்டங்களை சந்தித்தீர்கள். இனி அனுகூலமான காலத்தை ஆண்டவர் தருவார். கர்த்தர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். இந்த நம்பிக்கையோடு நாம் யாவரும் ஆண்டவருக்கு ஐயாவுடைய வாழ்க்கைக்காக நன்றி செலுத்தி இனி வரும் நாட்களிலே கர்த்தர் தகப்பனாக இருந்து ஐயா ஸ்தானத்தில் இருந்து இந்த குடும்பத்தையும் இந்த ஊழியத்தையும் நடத்தப் போகிறார் என்ற விசுவாசத்தோடு நாம் ஆண்டவரை நோக்கி பார்ப்போமா? அஞ்சாதீரு என் நெஞ்சமே, உன் கர்த்தர் துன்ப நாளிலே கண் பார்ப்போம் என்கிறார். இக்கட்டில் திகையாதீரு, தகுந்த துணையோனக்கு தப்பாமல் செய்குவார். கருத்தாய் தெய்வ தயவை எப்போதும் நம்பும் பிள்ளையை சகாயர் மறவா. மெய் பக்தி உன்னில் வேர் கொண்டால் இரக்கமான பலத்தால் அணைத்து பாலிப்பார். நாம் யாவரும் இருக்கும் இடத்தில் ஒரு வினாடி எழும்பி நிற்போமா? இந்த கடைசி நேரத்தில் ஆண்டவர் நமக்கு அருமையான ஒரு தகப்பனை, அருமையான தேவனுடைய ஊழியரை, அருமையான விசுவாச வீரரை, தேசத்திற்கு அருமையான தலைவரை கொடுத்தபடியினால் மனதார ஆண்டவரை கடைசி நேரத்திலே ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? அவர்களுக்காக நாம் ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். எல்லாரும் இருதயத்தை திறந்து, வாயை திறந்து, அப்பா எங்களுக்கு தகப்பனை போன்ற ஒரு தலைவரை, தகப்பனை கொடுத்ததற்காக நன்றி சுவாமி. அவர் ஒரு உத்தமர் அப்பா, உத்தமர். கடைசி வரைக்கும் நல்ல பெயர், நீதியின் பெயர், போராட்டத்திலே ஜெயம், விசுவாச வார்த்தையை விதைத்திருக்கிறார்கள் அப்பா. எத்தனை முறை பாடுகள் வந்தாலும் விசுவாசத்தோடு முன்னே சென்றிருக்கிறார்கள். ஊழியத்தில் இருக்கும் அத்தனை பேரையும் சுமந்திருக்கிறார்கள் அப்பா. இன்று கிரீடத்தை ஐயா தலையிலே வைத்திருக்கிறீர். அந்த கிரீடத்தின் பலனை எல்லாம் எங்களுக்கு தரப்போகிறீர். ஊழியத்திலே தரப்போகிறீர். ஈசியை திருச்சபைக்கு தரப்போகிறீர். பெருக்கத்தை கொடுக்க போகிறீர். குடும்பத்திற்கு தரப்போகிறீர். பெருக்கத்தை கொடுக்க போகிறீர். தகப்பனாக இருக்க போகிறீர். உமக்கு நன்றி, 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 நன்றி ஏசப்பா. ஐயாவுக்காக உமக்கு நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா, நன்றி. ஐயா உம்மிடம் வந்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் தகப்பனாகிய தெய்வமாகிய நீர் உமது பிள்ளைகளோடு கூட இருக்கிறீரப்பா. நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன். நான் உனக்கு துணை நிற்பேன். நீ என்னுடையவள், நீ என்னுடையவன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கை விடுவதும் இல்லை என்று சொல்லி இந்த மிகப்பெரிய பொறுப்பை, இந்த ஊழியத்தை, இந்த குடும்பத்தை நீர் பொறுப்பெடுத்து உமது பிள்ளைகளை நடத்தப் போவதற்காக நன்றி சுவாமி. ஆயிரம் மடங்கு பெருக்கத்தை கொடுக்க போகிற தயவுக்காக உமக்கு நன்றி சுவாமி. இனி கம்பீரத்தோடு அறுக்கும் நாட்களை கொடுப்பதற்காக நன்றி. ஐயாவை உமது பொறுப்பில் ஒப்புக் கொடுக்கிறோம், உமது மார்பில் ஒப்புக் கொடுக்கிறோம். கனத்தோடு அவர்களுக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். Father Bishop Ezra Sargunam, we thank you. Father, we thank you for him. And we pray your grace upon us to continue this mission of bringing souls to your kingdom. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தயவு செய்து அமருங்கள்.
ஆராதனையிலே நாம் கேட்ட விசேஷித்த செய்திக்காக ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்துவோம்.
நம்மோடு கூட இந்த ஆறுதலான வார்த்தைகளையும் வருங்கால ஊழியத்திலே நம்மை உற்சாகப்படுத்தி பேசி நமக்காகவும் நம்முடைய தந்தை பேராயருடைய குடும்பத்துக்காகவும் ஆண்டவர் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிற உன்னதமான ஆசீர்வாதமாய கிரீடங்களை பெற்றுக்கொள்ளத்தக்கதாய் நாம் கேட்ட செய்தியின் பிரகாரமாக நடப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். டாக்டர் Paul Dhinakaran அவர்களுக்கு தந்தை பேராயருடைய குடும்பத்தின் சார்பிலும் இந்திய சுவிசேஷ திருச்சபையின் அனைத்து சபை சார்பிலும் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அஹ் தொடர்ந்து நாம் அஹ், நம்முடைய தந்தை பேராயருடைய மூத்த மகளும் நம்முடைய இந்திய சுவிசேஷ திருச்சபையுடைய ஃபர்ஸ்ட் வைஸ் பிரசிடென்ட், சென்னை பேராயத்துடைய பேராயர், லீதியாள் பெண்கள் ஐக்கியத்துடைய தலைவி, இப்படிப்பட்ட உன்னதமான பொறுப்புகள் இன்னும் அநேக பொறுப்புகள் உண்டு. அதை நேர்த்தியாய் உன்னதமாய் செய்து வருகிற ஐயாவுடைய மூத்த மகளும் நம்முடைய அன்பு பேராயருமாய் இருக்கிற ரைட் ரெவரண்ட் டாக்டர் கதிரொலி மாணிக்கம் அவர்களும் கர்த்தருடைய வார்த்தையை நமக்கு ஆறுதலாக பகிர்ந்து கொள்ள வருகிறார்கள். ஐயாவுடைய காலத்திலே நம்முடைய சென்னை பேராயர் அம்மாவை பொறுப்புகளில் வைத்து கண்குளிர இதயத்தின் ஆழத்திலிருந்து மகிழ்ச்சியும் சந்தோஷத்தோடும்.